madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற கறி திருவிழா நடைபெற்றது. அனுப்பப்பட்டி கிராமத்தில் karumpara muthaiya சுவாமி கோவில் மார்கழி மாத அன்னதான விழா ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். இந்த விழாவில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்று வழிபடுவது இதன் சிறப்பாகும். இந்நிலையில் கோவிலின் நூற்றி இருபதாவது ஆண்டு விழா இன்று நடைபெற்றது. அன்னதானத்திற்காக பத்து மூட்டை அரிசி போட்டு சோறு சமைக்கப்பட்டது. பத்துக்கும் மேற்பட்ட அண்டாக்களில் சமைக்கப்பட்ட கறி கொண்டு வரப்பட்டது. பின்னர் கறி அனைத்தும் இலைகளில் கொட்டப்பட்டு ஒரே நேரத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் பரிமாறப்பட்டது. அனுமன் ஜெயந்தியையொட்டி ஆத்தூர் வீர ஆஞ்சநேயர் கோவிலில் ஆயிரத்தி எட்டு தாமரை பூக்களுடன் சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. நூற்றி எட்டு வலம்புரி சங்குகளை கொண்டு சங்காபிஷேகமும் சிறப்பு அபிஷேகங்களும் தீப ஆராதனையும் நடைபெற்றன. madurai மாவட்டம் திருமங்கலம் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அனுமன் கோவில் உலக நன்மைக்காக நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. chennai சோழிங்கநல்லூர் அருகே வில்லேஜ் டிக்கெட் இரண்டாயிரத்து பத்தொன்பது என்ற தலைப்பில் பாரம்பரிய கலாச்சார விழா மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. தனியார் கல்லூரியில் நடைபெற்ற இந்த விழாவில் பாரம்பரிய உணவு வகைகள் மற்றும் காய்கறிகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக குதிரையாட்டம், கரகாட்டம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் மற்றும் பொய்க்கால் குதிரை, சறுக்கு மரம் ஏறுதல், கில்லி, உரியடி, கயிறு இழுத்தல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. இந்த கண்கவர் கண்காட்சியை திரளான மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்டுகளித்து வருகின்றனர். புதுச்சேரியில் சர்வதேச யோகா திருவிழாவையொட்டி புதுச்சேரி அரசின் தலைமைச் செயலாளர் அஸ்வினி குமார் தொடங்கி வைத்தார். மாணவி ஒருவர் சிறிய பெட்டியில் உடலை குறுக்கி அமர்ந்து காட்டியும் வில் போல உடலை வளைத்து பல யோகாசனங்களை செய்து காட்டி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார். dindigul மாவட்டம் வடமதுரை அருகே கிரானைட் குவாரி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆண்டிப்பட்டி கிராமத்தில் கிரானைட் குவாரியை அமைக்க முன்னாள் இருந்த ஆட்சியர்கள் தடை விதித்திருந்த நிலையில் தற்போது வேறு ஒருவரின் பெயரில் குவாரியை அமைக்க ஆட்சியர் வினய் அனுமதி அளித்துள்ளார். இதனை கண்டித்து வடமதுரையில் இடதுசாரிகள் அமைப்புகளுடன் சேர்ந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். sivagangai மாவட்டம் தேவக்கோட்டையில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. ஒரே நாளில் இருபத்தி ஓரு இடங்களில் நடந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சாலை விதிகளை கடைபிடித்த வாகன ஓட்டிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பாதுகாப்பாக வாகனத்தை இயக்குவது குறித்து பள்ளி மாணவர்கள் நடத்திய விழிப்புணர்வு நாடகமும் நடத்தப்பட்டது. நெல்லை மாவட்டம் தென்காசி அருகே சுற்றித் திரியும் யானைகளால் விவசாயிகளும் பொதுமக்களும் அச்சமடைந்து வருகின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதிகளில் உள்ள வடகரை, அச்சன்புதூர், மேக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு நேரத்தில் வந்த யானைகள் அங்கிருந்த விளைநிலங்களை சேதப்படுத்தின. விளைச்சல் நேரத்தில் இதுபோன்ற சேதங்களால் பெரும் இழப்பு ஏற்படும் என்று வேதனைப்படும் விவசாயிகள் யானைகள் வருவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வனத்துறையினருக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
நாகையில் மாநில அளவிலான சைக்கிள் போட்டி நடைபெற்றது. பள்ளிக்கல்வித்துறை சார்பில் குடியரசு தினம் மற்றும் பாரதியார் நினைவு தினத்தையொட்டி நடைபெற்ற போட்டியை மாவட்ட துணை கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்றனர். மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. selam மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள வீரகனூரில் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தாக்குதல் ஏற்பட்டுள்ளதால் மாட்டுச் சந்தைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் மாட்டுச் சந்தைக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையால் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வரை வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆடு மாடுகளை விற்பனை செய்ய முடியாமல் விவசாயிகள் அவதியடைந்துள்ளனர். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் மாவட்ட நிர்வாகம் பொங்கல் பண்டிகையொட்டி வரும் வாரம் முதல் ஆடு மற்றும் மாட்டுச் சந்தையை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். namakkal இல் உள்ள புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஜெயந்தி விழா நடைபெற்றது. அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு ஐந்து மணி அளவில் ஆஞ்சநேயருக்கு ஒரு லட்சத்து எட்டு வடைகள் கொண்ட மாலை சாத்தப்பட்டது. அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் போதிய மண் கிடைக்காததால் பொங்கல் பானை செய்ய முடியாமல் தவித்து வருவதாக மண்பாண்ட தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுவையில் மண் எடுக்க தடை உள்ளதால் வெளி மாநிலங்களிலிருந்து கூடுதல் விலைக்கு மண் வாங்கி வருவதால் பானை உற்பத்திக்கு கூடுதல் செலவாகிறது. பாரம்பரியமிக்க இத்தொழிலை ஊக்குவிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மண்பாண்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தனியார் தொண்டு நிறுவனம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பள்ளி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. உலக நன்மைக்காகவும் உழவு தொழில் செழிக்க வேண்டியும் ஒற்றுமையுடன் கொண்டாடப்பட்ட சமத்துவ பொங்கல் விழாவை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஜெபராஜ் தொடங்கி வைத்தார். பொங்கல் விழாவையொட்டி நடைபெற்ற மாறுவேட போட்டி, பாட்டு மற்றும் நடனப் போட்டிகளில் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர் பங்கேற்றனர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நாகை மாவட்டம் சீர்காழி அருகே மீனவ கிராமத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடுவாய் மீனவ கிராமத்தில் மது பாட்டில்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக வந்த தகவலை அடுத்து மது ஒழிப்பு போலீசார் அப்பகுதியில் சோதனை நடத்தினர். அப்போது கங்கா என்பவரது வீட்டில் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதை கண்டறிந்தனர். இதனையடுத்து கங்காவை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே தாய் திட்டியதால் மனமுடைந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. களிமேடு பகுதியைச் சேர்ந்த மாணவன் சார்லஸ் சில நாட்களாக பள்ளிக்கு சரியாக செல்லாமல் இருந்ததால் அவரது தாய் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த மாணவன் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து வந்த போலீசார் மாணவனின் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
sivagangai அருகே ஊரணி கிணற்றில் மூழ்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு குழந்தைகள் உயிரிழந்த நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கூலி தொழிலாளிகளான செந்தில் கார்த்திக் தம்பதிக்கு மூன்று குழந்தைகள் இருந்தனர். இவர்களது எட்டு வயது மகன் கார்த்திக் மற்றும் ஆறு வயது மகள் ஸ்ரீநிதியும் வீட்டின் அருகே நேற்று விளையாடச் சென்றனர். வெகு நேரமாகியும் அவர்கள் வீடு திரும்பாததால் கிராமம் முழுவதும் தேடிவிட்டு போலீசில் புகார் அளித்தனர். இந்நிலையில் ஊரணி கிணறு அருகே குழந்தைகளின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. namakkal மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் தேசிய மாணவர் படையைச் சேர்ந்த மாணவர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தலைமையில் நடைபெற்ற இந்த தூய்மை பணியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட தனியார் கல்லூரி மாணவ மாணவியர் பங்கேற்றனர். villupuram மாவட்டம் கள்ளக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் போதிய மழை இல்லாததால் உளுத்தம்பருப்புகளின் மகசூல் குறைந்து போனதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். சங்கராபுரம், ரிஷிவந்தியம், உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட பல இடங்களில் உளுந்து விவசாயம் அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு போதிய மழை இல்லாததால் உளுந்து மகசூல் குறைந்து போனதாகவும் இந்நிலை தொடர்ந்தால் மானாவாரி விவசாயம் பொய்த்து போகும் என்றும் விவசாயிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். kodaikanal இல் கிடப்பில் கிடக்கும் கலையரங்க கட்டிடப் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நகராட்சிக்கு சொந்தமான கே ஆர் ராமசாமி கலையரங்கத்தை சுபகாரியங்களுக்காக அப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் ஆண்டு கணக்கில் மூடி கிடந்த கலையரங்கத்திற்கு பதிலாக எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடப் பணிகள் தொடங்கின. கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட பணிகள் முழுமை பெறாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக கலையரங்கத்தை கட்டி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு விட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். dindigul மாவட்டம் பழனியில் மாவட்ட அளவிலான செஞ்சிலுவை சங்க பயிற்சி முகாம் நடைபெற்றது. முன்னதாக கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செஞ்சிலுவை சங்க கொடி ஏற்றப்பட்டு மாணவர்கள் உறுதிமொழி ஏற்றனர். இந்த நிகழ்ச்சியில் செஞ்சிலுவை சங்க தோற்றம் மற்றும் அதன் பணிகள் மற்றும் முதலுதவி சிகிச்சை, தற்காப்பு முறைகள், பேரிடர் கால பணிகள் குறித்தும் விவரிக்கப்பட்டது. நெல்லையில் தீ விபத்து குறித்த விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடைபெற்றது. ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் தீ விபத்து ஏற்பட்டால் அவற்றை எவ்வாறு தடுப்பது, தீயில் சிக்கியிருந்தால் தற்காத்துக் கொள்வது எப்படி என்பது குறித்து தீயணைப்புத் துறையினரால் செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த முகாமில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் சரத்குமார், நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள், காவல் நிலைய பணியாளர்கள் பங்கேற்றனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி namakkal இல் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தொழில்நுட்ப கல்வித்துறை ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும், நெடுஞ்சாலை பராமரிப்பு பணிகளை தனியாருக்கு கொடுக்கும் அரசின் கொள்கை முடிவை கைவிட்டு அரசே ஏற்று நடத்த வேண்டும், உயிரிழந்த சாலை பணியாளர்களின் வாரிசுகளுக்கு பணி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
தேனி அருகே இடிந்து விழும் நிலையில் உள்ள அங்கன்வாடி மையத்தை புதுப்பிக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புள்ளக்காப்பட்டி கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வரும் அங்கன்வாடி கட்டிடத்தின் மேற்கூரைகள் மற்றும் சுவர்கள் பழுதடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளன. விபரீதங்கள் நிகழும் முன்பு பழுதடைந்த அங்கன்வாடி கட்டிடத்தை இடித்து புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்காலில் இளைஞர்களுக்கான திறன் வளர்ப்பு மற்றும் வேலைவாய்ப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. காரைக்கால் துறைமுகம் மற்றும் எல் அண்ட் டி நிறுவனத்தின் சார்பில் நடத்தப்பட்ட இந்த வேலைவாய்ப்பு பயிற்சி முகாமில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பயிற்சி தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூற்று பதிமூன்று பேருக்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் கேசவன் பணி நியமன ஆணையை வழங்கினார். தேர்ந்தெடுக்கப்பட்ட இளைஞர்களுக்கு காஞ்சிபுரத்தில் மூன்று மாத காலம் இலவச பயிற்சி அளிக்கப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவார்கள். அரியலூர் மாவட்டம் கருக்கை கிராமத்தில் நடைபெற்ற மஞ்சள் நீராட்டு விழாவில் வடை பாயாசத்துடன் விருந்து சாப்பிட்ட முப்பத்து ஒன்பது பேருக்கு வாந்தி பேதி ஏற்பட்டது. முப்பத்தி இரண்டு பேர் ஆண்டிமடம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் ஏழு பேர் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கருக்கை கிராமத்திற்கு சென்ற மருத்துவ குழு அப்பகுதி மக்களுக்கு முதலுதவி மற்றும் தடுப்பு மருந்துகளை வழங்கினர். பாசன தேவைக்காக திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணையிலிருந்து மூன்றாம் மண்டலத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று திருமூர்த்தி அணையிலிருந்து நூற்று முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு இடைவெளி விட்டு தண்ணீர் திறக்க முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். இதன்படி மூன்றாம் மண்டல பாசனத்திற்காக வினாடிக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொன்னூற்று நான்காயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுவதுடன் ஏற்கனவே பயிரிடப்பட்டுள்ள பயிர்களின் தண்ணீர் தேவையும் பூர்த்தியாகும். ஆஞ்சநேயர் பிறந்த தினமான இன்று நெல்லை மாவட்டத்தின் அனைத்து ஆஞ்சநேயர் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக நெல்லை சந்திப்பு பகுதியில் உள்ள கெட்வெல் ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதிகாலை முதலே திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வழிபாடு செய்தனர். ஆஞ்சநேயர் ஜெயந்தி தினமான இன்று ராமேஸ்வரத்தில் உள்ள தாஸ் பக்த ஆஞ்சநேயருக்கு நூற்றி எட்டு லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு பூஜைகளுடன் பால் குடம் எடுத்து மேளதாளம் முழங்க திரளான பக்தர்கள் ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து நடைபெற்ற பால் அபிஷேகத்தில் பங்கேற்ற பக்தர்கள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய ஆஞ்சநேயரை வழிபட்டனர். கோவை விழாவின் ஒரு பகுதியாக தனியார் கல்லூரி வளாகத்தில் இரண்டு நாட்கள் நடைபெறும் வேளாண் திருவிழா இன்று தொடங்கியது. களை கட்டிய இந்த வேளாண் திருவிழாவையொட்டி பாரம்பரிய கால்நடைகளுக்கான கண்காட்சியும் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த கண்காட்சியில் நாட்டு ரகங்களைச் சேர்ந்த சண்டை சேவல், கிடா, குதிரை, நாட்டு மாடுகள் காட்சிப்படுத்தப்பட்டன. கண்காட்சியை பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்த்துச் சென்றனர்.
நாகை மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. அந்தமான் அருகே நிலை கொண்டுள்ள பபுக் புயல் சின்னம் காரணமாக நாகை மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புயல் காரணமாக கடல் சீற்றம் அதிகமாக உள்ளதால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை. கிருஷ்ணகிரியில் கட்டப்பட்ட புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் மற்றும் குடியிருப்பு கட்டிடங்களை chennai உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தஹில் ரமானி திறந்து வைத்தார். ஓசூர் மற்றும் தேன்கனிக்கோட்டையில் கூடுதல் நீதிமன்றங்களும் கிருஷ்ணகிரியில் மாவட்ட சிறப்பு நீதிபதிகளுக்கான குடியிருப்பு வளாகங்களும் கட்டப்பட்டன. சுமார் பத்தொன்பது கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இந்த கட்டிடங்களின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நீதிபதிகள், அலுவலர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். kodaikanal பகுதியில் நிலவி வரும் கடுமையான பனிப்பொழிவு சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சியை தந்தாலும் பீன்ஸ், உருளை உள்ளிட்ட பயிர்கள் கருகுவதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். பனியின் தாக்கம் வரும் இருபதாம் தேதி வரை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலையில் நூறு ஆண்டுகளுக்கு மேல் சுனையில் மூழ்கியிருந்த பழமை வாய்ந்த சிவலிங்கம் கண்டறியப்பட்டுள்ளது. தலைவீரசிங்கம் சுனையின் அடியில் சிவலிங்கம் இருப்பதாக உள்ளூர் மக்கள் கூறி வந்தனர். இத்தகவலை கேள்விப்பட்ட வரலாற்று அமைப்பைச் சேர்ந்தவர்கள் சுனையிலிருந்து தண்ணீரை வெளியேற்றி மலையை குடைந்து பார்த்தபோது ஒரே கல்லிலான சிவலிங்கம் இருப்பதை கண்டனர். பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து சிவலிங்கத்தை தரிசித்துச் செல்கின்றனர். chennai விமான நிலையத்தில் அறுபத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஒரு கிலோ எண்ணூறு கிராம் கடத்தல் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. மலேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளிலிருந்து chennai வந்த பயணிகளிடம் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அப்போது இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் தங்கக்கட்டிகளை பதுக்கி கொண்டு வந்தது தெரியவந்தது. உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டுவரப்பட்ட தங்கக்கட்டிகளை பறிமுதல் செய்த சுங்கத்துறை அதிகாரிகள் நால்வரையும் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கண்மாயில் குளிக்கச் சென்றவர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். மம்சாபுரம் பகுதியைச் சேர்ந்த இளநீர் வியாபாரியான சிவன்முத்து என்பவர் வாழைக்குளம் கண்மாய்க்கு குளிக்கச் சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கி அவர் உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தாம்பரம் அருகே மாநகர அரசு பேருந்து மோதியதில் இருவர் காயமடைந்தனர். தாம்பரத்திலிருந்து சோழிங்கநல்லூர் நோக்கி சென்ற பேருந்து கேம்ப் ரோடு சந்திப்பு அருகே சென்ற போது பிரேக் செயலிழந்தது. நிற்காமல் சென்ற பேருந்து முன்னால் சென்ற இரு பைக் மீது மோதியதில் இருவர் காயமடைந்தனர். விபத்து தொடர்பான கண்காணிப்பு கேமரா காட்சிகள் வெளியாகியுள்ளன.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே எரிந்த நிலையில் கிடந்த ஆண் சடலத்தை மீட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பஞ்சப்பட்டி ஓடை பகுதியில் அடையாளம் தெரியாத ஆண் சடலம் கிடப்பதை பார்த்த அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். அப்போது இறந்து கிடந்த நபர் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்தது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையா தற்கொலையா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள நல்லூரில் தனியார் பள்ளியில் வேட்டி தினம் கொண்டாடப்பட்டது. நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை காக்கவும் அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் ஜனவரி முதல் வாரம் வேட்டி தினமாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நல்லூரில் உள்ள தனியார் பள்ளி மாணவர்கள் பாரம்பரிய உடையான வேட்டி அணிந்து வந்து அசத்தினர். தொடர்ந்து நடந்த நடன நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று நடனமாடி மகிழ்ந்தனர். பள்ளி மாணவர்களின் இந்த பாரம்பரிய தின கொண்டாட்டம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உணவகத்தில் பார்சல் வாங்க மஞ்சள் பை பாத்திரங்கள் கொண்டு சென்றால் சிறப்பு சலுகை தரப்படுகிறது. பிளாஸ்டிக்கிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் நீண்ட நாட்களுக்கு பிறகு அதற்கான மாற்றுப் பொருட்களை மக்கள் நாடிச் செல்கின்றனர். இந்நிலையில் கோவில்பட்டியில் உள்ள ஹார்த்தி ஓட்டலுக்கு பார்சல் வாங்க பாத்திரம் மற்றும் பையுடன் சென்றால் விலையில் இரண்டு சதவீதம் தள்ளுபடி செய்யப்படுகிறது. டெபாசிட் வாங்கிக் கொண்டு டிஃபன் கேரியரில் பார்சல் செய்து தருவதாகவும் கடையின் உரிமையாளர் கூறியுள்ளார். sivagangai மாவட்டம் காரைக்குடியில் தூய்மை இந்தியா திட்டம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆறாயிரம் மாணவ மாணவியர் பங்கேற்ற மனித சங்கிலி நடைபெற்றது. காரைக்குடி அழகப்பா கல்விக் குழுமத்தின் சார்பில் நடத்தப்பட்ட மனித சங்கிலியில் பங்கேற்ற மாணவ மாணவியர் தூய்மையான இந்தியாவை உருவாக்குவோம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு ஜல்லிக்கட்டுக்கான முன்னேற்பாடு பணிகளை மாவட்ட ஆட்சியர் நடராஜன் ஆய்வு செய்தார். உலக பிரசித்தி பெற்ற madurai மாவட்டம் அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் ஜனவரி பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் நடைபெற உள்ளது. ஜல்லிக்கட்டு ஏற்பாடுகள் குறித்த ஆலோசனை கூட்டங்கள் ஏற்கனவே நடத்தப்பட்ட நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுப் பணியை மாவட்ட ஆட்சியர் நடராஜன் மேற்கொண்டார். புதுக்கோட்டை மாவட்ட கிளை சிறை மற்றும் பாஸ்டர் பள்ளியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் அதிகாலை சோதனை நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்ட சிறையில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட தண்டனை கைதிகள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட விசாரணை கைதிகளிடம், பாஸ்டர் பள்ளியில் உள்ள இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணைக்கு உட்பட்ட கைதிகளிடம் தீவிர சோதனை மேற்கொண்டனர். ஒவ்வொரு அறையாக சென்று சோதனை மேற்கொண்ட நிலையில் சர்ச்சைக்குரிய எந்த பொருளும் கிடைக்கவில்லை என்று போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் தென்மண்டல அளவிலான வருங்கால வைப்பு நிதி அலுவலகங்களுக்கு இடையிலான கூடைப்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திர மாநிலங்களைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்றன. தொடக்கத்திலிருந்தே அதிக புள்ளிகளை எடுத்து முன்னிலை பெற்று வந்த தமிழக அணி இறுதியில் எழுபத்தி ஆறுக்கு முப்பத்தி ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. வெற்றி பெற்ற தமிழக அணிக்கு வெற்றி கோப்பையை மண்டல ஆணையர் சரத்குமார் மற்றும் உதவி ஆணையர் பவன் ஆகியோர் வழங்கினர்.
திருவண்ணாமலையிலிருந்து பெங்களூருவுக்கு பல்வேறு சிரமங்களுக்கிடையே கொண்டு செல்லப்படும் பிரம்மாண்ட பெருமாள் சிலை திருவண்ணாமலை புறவழிச்சாலையை வந்தடைந்தது. வேடந்தவாடி பகுதியில் வந்து கொண்டிருந்த போது லாரியின் டயர்கள் வெடித்தது. உடனடியாக டயர்கள் மாற்றப்பட்டு சிலையை தாங்கிய லாரி புறப்பட்டது. பாதுகாப்புடன் பயணப்படும் முன்னூற்று எண்பது டன் எடை மற்றும் அறுபத்து நான்கு அடி உயரம் கொண்ட கோதண்ட பெருமாள் சிலையை வழியெங்கும் பொதுமக்கள் கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்தனர். மேலும் வழியில் தடையாக உள்ள சில மரங்கள் அகற்றப்பட்டு பெருமாள் சிலை பெங்களூரு நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே பேராசிரியர் வீட்டில் எண்பது சவரன் நகை மற்றும் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ரொக்கப்பணத்தை அடையாளம் தெரியாத நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். சுசீந்திரம் அருகே உள்ள மாலை அணிந்தான் பகுதியைச் சேர்ந்த பாஸ்கரன் தனியார் பொறியியல் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். தனது தாயுடன் கோவில் திருவிழாவிற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு நகை மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது.